Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாவது மனைவி சோபிதாக்கு நாக சைத்தன்யா போட்ட கண்டிஷன் என்ற தகவல் ஊடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சோபிதா நாக சைதன்யா திருமணம் செய்திருந்த நிலையில் அவர்களுடைய புகைப்படம் காணொலிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் அவ்வப்போது வைரலாகி வருகின்றது. ஆனாலும் தற்பொழுது நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய புகைப்படம் தான் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. ஆனாலும் அதற்கு இடையில் சோபிதா துலிபாலா வந்து ஏற்கனவே நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக நாக சைதன்யா வந்து சமந்தாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அவரிடமிருந்து பிரிந்து டிவோர்ஸ் வாங்கி தற்பொழுது அவர் சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்துவிட்டார். சோபிதா துலிபாலா பற்றி யாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் பிரபல ஒரு நடிகை. அது மட்டுமல்லாது அவர் ஹிந்தி, tamil, தெலுங்கு என்று அனைத்து மொழிகளிலுமே பிரபல நடிகையாக இருந்து வந்தவர். அவருடைய நடிப்பு வந்து பொன்னியின் செல்வன் திரைப்படத்தினூடாகத்தான் வெளிவந்தது தமிழில். அந்த வகையில் அவருக்கென்று ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்ற நிலையில் தற்பொழுது நேர்காணல் ஒன்றில் சோபிதா துலிபாலா கலந்து கொண்டிருக்கின்றார். அதில் எழுப்பப்பட்ட கேள்வி வந்து உங்களுடைய கணவர் நாக சைதன்யா உங்களுக்கு ஏதாவது கட்டளை இட்டிருக்கின்றாரா, கண்டிஷன் போட்டிருக்கின்றாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு சோபிதா துலிபாலா கூறியிருந்தார், நாக சைத்தன்யாவுடைய குடும்ப பாரம்பரிய மொழி வந்து தெலுங்கு தான் என்றும் இந்த தெலுங்கு மொழி வீட்டில் யாருமே அவ்வளவு என்று பேசுவதில்லையாம் என்றும் அதனால் நாக சைதன்யா தன்னிடம் அன்பு கட்டளையிட்டிருந்தார், நீ வீட்டில் இருக்கும் பொழுது என்னுடன் தெலுங்கில் தான் பேச வேண்டும் என்று அந்த கட்டளைக்கு தானும் ஒத்துப்போவதாகவும் சோபிதா துலிபாலா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக வைரலாகி வருகின்றது. அந்த வகையில் நடிகர் வட்டாரத்தில் அவ்வப்போது நடக்கின்ற சில சம்பவங்கள் சமூக வலைதளங்களில் பலர் எடுத்து காட்டுவார்கள். அதுபோன்றுதான் தற்பொழுது நாக சைதன்யா சோபிதா துலிபாலா இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டு வெளியிடங்களில் இருவரும் ஒன்றாகவே சேர்ந்து செல்கின்றார்கள். அந்த வகையில் தான் அவர்களிடம் நேர்காணல் இடம்பெற்ற வேளை இந்த ஒரு விடயத்தினை சோபிதா துலிபாலா கூறியிருந்த இந்த கைதேனை வந்து தான் ஒரு கண்டிஷனாக பார்க்கவில்லை, தனக்கு அன்பு கட்டளை இட்டிருக்கின்றார் தன்னுடைய கணவர் என்றுதான் தான் பார்ப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு மற்றொரு சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.